மட்டும்
நாமரூப ஜபம் பண்ணிட்டு வந்தா
ஒரு ஆ நீங்கள் பார்த்து ஒரு எல்லாமே.
நூறு பிறவி எடுத்துத்தான் இறைவனை அடைய முடியும்.
ரைட்.
மூன்றாவது யோகம். உற்ற சரியனுக்கு ஓராயிரம் பிறவி, மற்றையற்கு நூறாகும் வன் பிறவி, முற்றிய யோகிக்கு ஒரு பிறவி. இந்த யோகத்தில் முழுமையாய் நிலைத்து யோக அனுபவங்களை தியானத்தின் மூலமாக பெற்றால் அவன் மீண்டும் ஒரு பிறவி எடுக்கணும். முற்றிய யோகிக்கு ஒரு பிறவி, உண்மை சிவஞான மோகிக்கு இப்பிறப்பில் முக்தி. இந்த சிவஞானம் பெறணும், பெற்றால் முக்தி. இப்ப ரொம்ப அழகாக ஐயா சொன்னாங்க, அந்த சிவன் வேறு ஆன்மா வேறு அல்ல. ரொம்ப அழகான விசாரணைகள். சரி, இப்ப இங்க இங்க எங்க இங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த சரிய கிரிய இரண்டையும் விட்டு யோகம். இந்த யோகத்தால் தன்னை அறிந்த ஞானத்தால் அதுவே ஆதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோகத்தால் தன்னை அறிதல் என்பது என்னன்னா, இப்ப மைசூர் பாகு கொடுத்தாங்க, அதை சாப்பிடணும். சாப்பிட்டா மட்டும்தான் அதனுடைய ருசி தெரியும். நான் பிரம்மம், நான் ஆன்மா சொல்லலாம். ஆனா எப்படி இருக்கீங்க? ஆன்மாவாகிய நீ எப்படி இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய்? இந்த உடலில் ஏன் உன்னை அறிந்து கொள்ள இயலவில்லை? எங்கிருந்து வந்தாய்? எங்கே செல்ல போகிறாய்? உன் அம்சம் என்ன? ரொம்ப அழகாக சொன்னாங்க. இப்ப வேதாந்தம் ரொம்ப அற்புதமானது. அதெல்லாம் நமக்கு கிடைப்பது ரொம்ப அரிது. ரொம்ப அழகாக அந்த பணியை செஞ்சுட்டு வராங்க. இப்போ இது இன்னும் ஒரு படி மேல். இந்த ஆன்மாவாகிய நீங்க பிரம்மம் என்றால் நீங்க எப்படி இருக்கிறீங்க பார்க்கணும் அல்லவா? காண வேண்டாமோ உன்னை, காண வேண்டாமோ, காண வேண்டாமோ உன்னை, காண வேண்டாமோ, இரு கண்ணிருக்கும் போதே உன்னை நீ காண வேண்டாமோ. ஆன்மாவை அறிய முடியுமா என்றால் மனதாலோ அறிவாலோ அறிய முடியாது. இது புத்தியால் அறிய முடியாது. ஏனென்றால் ஆன்மாவாகிய நீங்கள் புத்தியை அறிவதாய் இருக்கிறீர்கள். அப்படியானால் எப்படி ஆன்மாவை அறிவது? நான் ஆன்மா என அறிந்து கொள்ளுதல் எப்படி? இப்ப இந்த மைசூர் பாகு ருசியாக இருக்குன்னா நான் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிடாத வரை அதனுடைய ருசி தெரியலையே எனக்கு. அப்போ இந்த யோகம் சித்தர்கள் அருளிய குண்டலினி யோகம். இந்த யோகத்தால் தன்னை அறிந்த ஞானத்தால் அதுவே ஆதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. யோகத்தால் தன்னை அறிதல் எப்படி? இப்ப ரொம்ப அழகாக நம்ம ராமமூர்த்தி அவர்கள் சொன்னார். அந்த காரணங்கள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த அந்த காரணங்களால் அறிய முடியுமா? முடியாது. ஏன்? இப்போ அந்த கரணங்களால் அறிய முடியாது. ஏன் என்றால் அந்த கரணங்களை அறிந்தவராய் இருக்கிறோம் நாம். பின் எப்படித்தான் அறிவது? பாலில் நெய் இருக்கிறது, ஆனா இது பால் தான், இது பால், இதில் நெய் இருக்கு. ஆனா இந்த நெய் இருக்குது பால்லன்னு சொன்ன வரைக்கும் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நெய்யை பார்க்கணுமா வேண்டாமா? பார்க்கணும்னா சில ப்ராசஸ் பண்ணணும், பயிற்சி பண்ணணும்.
காய்ச்சணும்.
பால்ல நெய் இருக்கு போய் இது என்ன புதுசா சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். பால்ல நெய் இருக்கு, ஆமா. ஆனா பால்ல இருந்து நெய்யை எடுக்க வேண்டுமானால் ஒரு அடுப்பு பற்ற வச்சு அதுல பாத்திரம் வச்சு பாலை கொஞ்சம் சுண்ட காய்ச்சி கொஞ்சம் ஆற வைத்து ஆறிய பிறகு பெருகுத்தி அது ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பார்க்கும்போது தயிர் ஆகிடும். பால் தயிராகி விட்டது. அப்ப தயிர்ல நெய் இருக்கு, அது சிலுப்பணும். சிலுப்பு எடுத்தா மோர் வெண்ணெய் வந்துடும். அப்பவும் நெய் வராது. அந்த வெண்ணெயை மீண்டும் பாத்திரம் விட்டு உருக்கினால் நெய் வந்துவிடும். அப்ப பால்ல இருந்து நெய் எடுக்க முடியுமா முடியாதா? முடியும் என்றால் இந்த ஊனிலிருந்து உயிர் இதை பிரிக்க முடியுமா முடியாதா? ஏன் உங்களை பார்க்க முடியல? ஏன்னா ஆன்மாவாகிய உங்களை ஐந்து கோஷங்கள் மறைத்துக் கொண்டிருக்கிறது. ஐந்து உடல்கள் இந்த ஆன்மாவாகிய உங்களை மறைத்துக் கொண்டிருக்கிறது. அன்னமய கோஷம், அதற்குள் இதே அம்சத்தில் இது உடல் அன்னமய கோஷம், இதே அம்சத்தில் பிராணமய கோஷம் இருக்கிறது. அதே அம்சத்தில் அதற்குள் மனோமய கோஷம் இருக்கிறது. இந்த மனோமய கோஷத்திற்குள் விஞ்ஞானமய கோஷம் அறிவு உடல் இருக்கிறது. அதற்குள் ஆனந்த உடல் இருக்கிறது. இந்த ஐந்து கோஷங்கள் விலகினால் ஆன்மாவை பார்க்கலாம். இது நான் சொல்ல, நம்ம மூதையர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி இதை பிரிப்பது? பால்ல இருந்து நெய்யை பிரிக்கிற மாதிரி இந்த ஊன்ல இருந்து உயிரை பிரிக்கிறதுக்காக சித்தர்கள் கண்டுபிடித்த அற்புதமான ஒரு முறைதான் குண்டலினி யோகம். இப்ப இந்த உடம்புல என்ன இருக்கு? இன்னும் ஒண்ணும் இல்லை, பஞ்ச பூதங்களினுடைய சாராம்சம் அப்படின்றோம். இல்லை, இந்த உடலுக்குள் அற்புதமான ஆன்மா இருக்கிறது என்றால் அதை ஏன் உங்களை பார்க்க முடியல அப்படின்னா இறந்த பிறகு பார்க்க முடியுமா? செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் சேருவோம் என்று எண்ணியிருப்பார் பித்த மனிதர். அவர் சொல்லும் உரை பேயுரையம் என்று ஊதடா சங்கம்னு பாரதியார் சொல்றார். இந்த ஒரு உடல் தான் விலகுது, மற்ற நான்கு உடல்களோடு பயணிக்கிறான். எந்தெந்த உலகங்களுக்கும் சொல்ல முடியாது. முதலில் பிதிருலோகம், அதனால் அடுத்தடுத்த உலோகங்கள் இருக்கிறது. சரி, அப்ப இந்த ஐந்து கோஷங்களை எப்படி நீக்குவது? அதை ரொம்ப அழகாக அற்புதமாக சித்தர்கள் சொல்லி சென்றார்கள். அதை நம் குருமார்கள் அபியாசம் செய்து அறிந்தார்கள். இப்போ நாம எடுத்த உடனே ஐந்து உடல்ங்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம், தூள உடல், அதற்குள் பிராண உடல், அதற்குள் மனோ உடல், அதற்குள் அறிவு உடல், அதற்குள் ஆனந்த உடல் என்று இருக்கிறது. இப்ப இங்க என்ன செய்யறோம்னா, முதல்ல இந்த அன்னமய கோஷம் இந்த உடல்ல இருந்து உடலை கொஞ்சம் விளக்கணும். விளக்குனா இந்த உடல்ல ஆறு சக்கரங்கள் இருக்கிறது. உங்க உடம்புல ஆறு சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, இந்த அஞ்சு இருக்கு. ஆறாவது ஆக்ஞா சக்கரம். சரி, இந்த சக்கரங்களை விளக்கும் பொழுது அன்னமய கோஷம் விளக்கும், சக்கரங்கள் வெளிப்படும். அடுத்தது பிராணமய கோஷம், பிராண உடல்.
நைனா.
இடங்களை பிங்களையாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை இரு சுவாசமாக்கணும்.
டம்ளர் கழுவி எடுத்தாங்க. டம்ளர் கழுவி.
இடது நரசில் சுவாசம் ஓடினால்
இதேங்க தமிழ்.
பதினாறு அங்குலம் நீளும், பன்னெண்டு அங்குலம் உள்ளே போகும், நாலு அங்குலம் எச்சாக வெளியே வரும், பதினாறு அங்குலம் ஆயுள் குறையும். பிங்களை சூரியகலையில் சுவாசம் ஓடுனா ஆயுள் கூட்டம். உள்ள போறது பதினாறு அங்குலம், வெளியில வர்றது பன்னெண்டு அங்குலம், நான்கு அங்குலம் சக்தி சேமிக்கப்பட்டு ஆயுள் கூட்டம். அப்பொழுது ஒன்றும் பண்ண முடியாது.
டம்ளர் கழுவி எடுத்துன்னு வந்து.
இதை இரண்டையும் இடகலை பிங்களை மாற்றி சுழிமணி சுவாசம் கொடுக்கணும். கொடுத்தா பிராணமய கோஷம் விளக்கப்படுது. மூன்றாவது மனோமய கோஷம். இந்த மனம் என்பது தியான நிலையில் இருக்கிறது. சமாதி நிலையில் மனம் கடந்த நிலை. சமாதி என்றால் ஆதியோடு சமமான நிலை. அந்த சமாதியிலும் சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, சகஜ சமாதி என்று இருக்கிறது. இந்த சமாதி நிலை இங்கே சித்திக்கணும். கடவுளை காண வேண்டும் என்றால் காடுமலையெல்லாம் ஏறுவீர், ஆணவம் அது அல்லவோ அறிவுகட்டம் மூடரை சொல்றார். கடவுள் கடமுள் உனக்குள். பார்க்கணுமா வேண்டாமா? இந்த உடம்புல எந்த வழியா உள்ள போனீங்க? உச்சி வழியாக உள்ள போயிருக்கீங்க. மீண்டும் உச்சி வழியாக நீங்க வெளியே வரணும். இந்த ஒன்பது துவாரங்கள் ஏதாவது ஒன்றில் போனாலும் அதற்கு தக்க பிறவி இருக்கிறது. அப்போ உச்சி வழியா போகணும், நீங்க உச்சி வழியா வரணும். உச்சி மூடி இருக்குல்லவா? பிறந்த குழந்தைக்கு துடிச்சிட்டு உச்சி மூடிடுச்சு. உச்சியை திறக்க வேண்டாமா?
சரி, எங்கிருந்து வந்தீங்க, எங்கே போக போறீங்க, யார் நீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களை பார்க்கணும் அல்லவா? பார்க்க முடியுமா முடியாதா? முடியும். இந்த கண்கள் எல்லாவற்றையும் பார்க்கிறது, உலகத்தையும் பார்க்கிறது. கண்களை கண்கள் பார்க்க வேண்டுமானால் ஒரு கண்ணாடி தேவை. கண்ணாடி முன் பார்த்தா கண் எப்படி இருக்குன்னு கண் கண்களை பார்க்கும். உங்களை நீங்க பார்க்கலாம். கொஞ்சம் சாதனை பண்ணணும். பால்ல இருந்து நெய்யை பிரிக்கிற மாதிரி இந்த ஊன்ல இருந்து உயிரை பிரிக்கும் உபாயம் தான் இந்த குண்டலினி யோகம். உங்களை பார்த்துட்டா ரொம்ப அழகாக நம்ம அற்புதமான அன்பர் சொன்ன மாதிரி நீர் பேரொளி, பேரானந்த சொரூபம், பிரம்மானந்த ரூபம், நீங்கள் எல்லையற்று எங்கும் நிறைந்த பரிபூர்ணம் என்பதை அறிய வேண்டும். அதற்கான பயிற்சிகளை தான் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இவர்கள்லாம் அற்புதமான யோகிகள், தபசுனிகள். பார்த்தா சும்மா இருக்காங்கன்னு நினைக்காதீங்க, ரொம்ப காலமெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, இதுக்கு ஏதாவது கஷ்டமானா ஒன்றும் இல்லை. காலை மாலை ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஒதுக்கணும். சும்மா உட்காருங்க, எந்த சிரமமும் இல்லை. சும்மா உட்கார முடியுமா? உட்கார முடியாது, உடம்பு ஒத்துக்காது. ஆனால் உட்கார்றதுக்கு அதுக்கு சில பயிற்சிகள் இருக்கு. அப்போ இந்த உடல் சும்மா இருக்கும், உள்ளுக்குள்ள இந்த உயிர் சக்தி எங்கே இருக்குன்னா மூலாதாரத்தில் இருக்கு உங்களுடைய உயிர் சக்தி. அதை தட்டி எழுப்பி இந்த புருவ பூட்டை திறந்து உச்சிக்கு மேல் கொண்டு வந்து நிலை நிறுத்தணும். அப்பதான் அந்த உச்சி பிரம்மரந்திரம் திறந்தால் மட்டும்தான் முக்தி நிலை சித்திக்கும். அப்போ இந்த பயிற்சிகளை நம்ம இங்க கொடுத்துட்டு இருக்கோம்.